தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து o panneerselvam விலகிய நிலையில் மீண்டும் கூட்டணிக்குள் இணைக்க பாஜக மேலிடம் தொடர்ந்து தூதுவிட்டு வருகிறது. ஆனால் கூட்டணிக்கு செல்லாமல் அனைத்து அழைப்புகளையும் ஓபிஎஸ் புறக்கணிப்பதன் பின்னணி என்ன? இதுகுறித்து நமது செய்தியாளர் சிவராமன் தரும் விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் சிவராமன், இதனுடைய பின்னணி என்ன? ஓபிஎஸ்க்கான அழைப்புகளை ஏன் அவர் மறுக்கிறார்?
வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தோமேனால் ஒரு அதிரடி அறிவிப்பினை வெளியிட்டார். அதற்கு பின்பு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்தித்தும் அவர் 2-3 முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ் அவர்கள் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு செல்கிறாரா என்ற கேள்வியும் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வந்த நிலையில், நான் அதிமுக வளர்ப்பு, நான் திமுக கூட்டணிக்கு செல்ல மாட்டேன் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் மறுத்து வந்த நிலையில், தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் கொண்டு வருவதற்கான அந்த காய்களை தற்பொழுது பாஜக நகர்த்தி வருகிறது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அந்த சந்திப்புகளை அனைத்தையும் தற்பொழுது தவிர்த்து வருகிறார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் BL Santhosh அவர்கள் சென்னை வந்திருந்தார். அவர் டி நகர் கமலாலயத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட மற்றும் மாநில செயலாளர்களுக்கான அந்த ஆலோசனை கூட்டத்திலும் கலந்து கொண்டு அந்த பயிற்சியை அளிப்பதற்காக வந்திருந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பதற்கு விருப்பம் தெரிவித்து தூதானது விடப்பட்டிருந்தது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அந்த சந்திப்பினை மறுத்துவிட்டார். அதாவது என்னுடைய தலைமையிலான அந்த அணி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திவிட்டு நான் உங்களை சந்திப்பதாக தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பாஜக தற்பொழுது எப்படியாவது ஓபிஎஸ் அவர்களை தங்களுடைய கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் அந்த சந்திப்பினை தற்பொழுது தவிர்த்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் மாதம் இறுதியில் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிதம்பரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு முன்பாக எப்படியாவது ஓபிஎஸ் அவர்களை சமாதானம் செய்து பிரதமர் அவர்களை சந்திக்க வைப்பதற்கான ஏற்பாடுகளை பாஜக செய்து வருகிறது. ஆனால் ஓபிஎஸ் இந்த விவகாரத்தில் தற்பொழுது திட்டவட்டமாக இருக்கிறார். நான் பாஜக கூட்டணியில் இல்லை என்றும் தற்பொழுது நான் இந்த கூட்டணியில் நீடிக்க விருப்பம் இல்லை என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்து வருகிறார். குறிப்பாக இதற்கு பின்னணி என்று பார்த்தோமேனால், கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் மோடி அவர்கள் தூத்துக்குடி மாவட்ட விமான நிலைய விரிவாக்கத்திற்கும் அதே போன்று அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கும் அவர் வருகை தந்திருந்த பொழுது எப்படியாவது மோடி அவர்களை சந்தித்து தன்னுடைய சந்திப்பை நடத்திவிட வேண்டும் என்றும் அவர் தீவிர முயற்சி மேற்கொண்ட நிலையில் இந்த சந்திப்பினை நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடக்க விடாமல் செய்துவிட்டார் என்ற கோபம் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிறது. இதனால் மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைவதற்கு அவர் தயாராக இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனாலுமே கூட வரக்கூடிய காலங்களில் எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தற்பொழுது அண்ணாமலை பாஜகவின் முன்னாள் தலைவர் அவர்கள் தற்பொழுது தீவிரமாக முயற்சி மேற்கொண்டு வருகிறார். அவருடைய ஏற்பாட்டின் பேரில்தான் தற்பொழுது PL Santhosh அவர்களை சந்திப்பதற்கு ஏற்பாடானது செய்யப்பட்டது. ஆனாலுமே கூட ஓபிஎஸ் அவர்கள் இந்த சந்திப்பை தவிர்த்திருப்பதன் மூலம் தனது கூட்டணி கதவை தற்பொழுது திறந்து வைத்திருக்கிறார். வரக்கூடிய காலங்களில் கூட்டணி குறித்து முடிவெடுத்துக் கொள்ளலாம், தற்பொழுது மக்கள் சந்திப்பை நடத்துங்கள் என்றும் தற்பொழுது அவருக்கு வேண்டியப்பட்ட நபர் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் பாஜக அணியில் உடனடியாக இணைய வேண்டாம் என்றும் தேர்தல் அப்போது பார்த்து கொள்ளலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பாஜக தற்பொழுது பார்த்தோமேனால் தேமுதிக மற்றும் பாமக அன்புமணி தலைமையிலான அணியையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான அந்த முயற்சிகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார்கள். எப்படியாவது இந்த டிசம்பருக்குள் இந்த கூட்டணியை கட்டமைக்க வேண்டும், இறுதி செய்து உடனடியாக பிரதமர் தலைமையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்திவிட வேண்டும் என்றும் தற்பொழுது பாஜக திட்டமிட்டு வருகிறது. பொங்கலுக்கு பின்பு அனைத்து கட்சிகளையும் கூட்டணியை இறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிப்ரவரி மாதமே அந்த தேர்தலுக்கான பணிகள் துவங்கிவிடும் என்பதனால் ஜனவரிக்குள் இதை இறுதி செய்யக்கூடிய அந்த பணிகளை தற்பொழுது பாஜக மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது BL Santhosh அவர்களை பன்னீர்செல்வம் சந்திப்பதை தவிர்த்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தோமேனால் அதிமுகவில் இணைந்து தங்களுக்கென்றும் ஒரு உரிய பதவியை பாஜக பெற்றுத்தரும் என்ற உறுதியை அளித்தால் நாங்கள் மோடியை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம், இல்லை என்றால் இந்த சந்திப்பு நடத்த வேண்டாம் என OPS தரப்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.